ஜோ எழுதிய Never Forget How Much I Love You என்ற நூலின் தமிழாக்கம் அருள்வள்ளன் அரசு. நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நூல்கள் இப்போது விற்பனைக்கு.
இந்த சேனலுக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினால் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சிறு உதவி எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். நன்றி.
தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதிகளே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான்.
ம்
ஆனா ஐம்பதாயிரம் விருப்ப மனுக்கள் வந்து வாங்கி மக்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவ்வளவு தூரம் விஜயை லவ் பண்ணக்கூடிய, விஜயை விரும்பக்கூடிய, விஜய் முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்க, ஐம்பதாயிரம் எங்க? அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு பெரிய அளவுல ஒரு மவுசு இருக்கு அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
பித்தலாட்டத்தினுடைய முதல் படி அதான். இந்த கரூர்ல வந்து ஒரு பஸ் ஒன்று, ஒய்பிஎம்னு ஒரு பஸ். அந்த பஸ் தான் அந்த செத்து போன குடும்பத்தெல்லாம் மகாபலிபுரம் கூட்டு வந்துச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
அந்த பஸ்ஸோட ஓனர் பேர் வந்து பாலாஜி. அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அவரு கட்சிக்காரே கிடையாது. இப்ப ஒருத்தர் எம்எல்ஏவே ஆயிட்டார் அந்த கட்சியில, எம்எல்ஏ ஆயிட்டார் சார்.
யாரு
செங்ஸ் மாமா தான்,
சென்ஸ் மாமானா
செங்கோட்டையன் தான். ஆனா செங்ஸ் மாமா ராத்திரி ஒரு ராத்திரியா பஸ் ஸ்டாண்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டாருங்க.
எப்படி?
பெயிண்ட் அடிச்சு செங்கோட்டையன் அப்படின்னு எழுதிட்டாரு. ஏற்கனவே அவர் பேர்ல தான் இருந்துச்சு அது. அவர் உடனே எழுதிட்டு தவெக கட்சி கலர்ல எழுதிட்டாரு. எழுதிட்டு சும்மா எதுனா பரவாயில்ல, எழுதிட்டு பக்கத்திலே எம்எல்ஏன்னு போட்டாரு.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கோடாங்கி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜயை எப்பவுமே நீ திட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில மவுஸ் எப்படி இருக்குன்னா, தவெக விருப்ப மனு அனௌன்ஸ் பண்ண உடனே இது வரைக்கும் ஐம்பதாயிரம் விருப்ப மனுக்கள் வாங்கியிருக்காங்க.
அப்படியா? ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதிகளே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான்.
ம்
ஆனா ஐம்பதாயிரம் விருப்ப மனுக்கள் வந்து வாங்கி மக்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவ்வளவு தூரம் விஜயை லவ் பண்ணக்கூடிய, விஜயை விரும்பக்கூடிய, விஜய் முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்க, ஐம்பதாயிரம் எங்க? அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு பெரிய அளவுல ஒரு மவுசு இருக்கு அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
பித்தலாட்டத்தினுடைய முதல் படி அதான்.
இது என்ன,
எப்படி மவுசுன்னு நீங்க சொல்லுவீங்க? பித்தலாட்டத்தினுடைய மவுசு சார்.
நான் இவ்வளவு நேரம் பில் கொடுத்த பில்டப்புக்கு டோட்டலா கீழே போட்டு மிஸ்டிங்களே.
என்னங்க அநியாயமா என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நான் ஏற்கனவே நம்ம ஊடகத்தின் வாயில நிறைய முறை சொல்லியிருக்கேன். விஜய் வந்து அறுபத்தொன்பது படம் நடிச்சிருக்காரு, எழுபதாவது படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு உடனே எழுபதாவது படம் வந்து நம்ம எப்போ மக்கள் பார்வைக்கு வரப்போகுதுன்னா மே மாசம் வரப்போகுது, சரிங்களா? அதோட டிக்கெட் விற்பனையை தொடங்கியிருக்காங்க. அதுதான் டிக்கெட்டு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிட்டு போய் வாங்கிட்டாங்க.
டிக்கெட் விற்பனையா? என்ன
ஆமாங்க, நூறு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க விருப்பம் மனு. உலகத்துல எந்த கட்சியிலையும் நூறு ரூபாய்க்கு விருப்பம் மனு வந்ததே கிடையாதுங்க.
அப்ளிகேஷன்?
அப்ளிகேஷன் தான், அப்ளிகேஷனே எந்த கட்சியும் நூறு ரூபாய்க்கு வித்ததே கிடையாது.
ஆ,
சர வரலாறே இல்லை. அது ஒரு வரலாறு படைச்சிருக்காங்க. எப்படின்னா, நூறு ரூபாய்க்கு வித்துருக்காங்க. நீங்க சொல்ற ஐம்பதாயிரம் டிக்கெட்டை, அந்த டிக்கெட்டுனே வருது பாருங்களேன், பூரா பூரா சினிமாக்காரங்களா இருக்கிறதுனால பூரா இப்படி கள்ள டிக்கெட் வித்தே பழகப்பட்ட ஆட்கள் விடுங்க. ஐம்பதாயிரம் விருப்ப மனு வித்துருக்காங்க. ஒரு விருப்ப மனுவோட காஸ்ட் நூறு ரூபாய். எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, தலைவர் மாதிரி விஜய் மாதிரி ஒரு நேர்மையாளர் உலகத்திலே கிடையாதுடா, என் தலைவன் வேற ரேஞ்சுடா, பாடுறா விருப்ப மனு எல்லா கட்சியிலையும் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் போட்டு ஆட்டையை போடுறானுங்க, என் தலைவன் நூறு ரூபாய்க்கு விற்கிறான்டா, என் தலைவன் தான்டா முதலமைச்சரா வரணும் அப்படின்னு நம்பி அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சி எல்லாரும் போய் கும்பல் கும்பலா எல்லாம் இரநூறு டிக்கெட்டை கொடு, முந்நூறு டிக்கெட்டை வச்சு மறுபடியும் டிக்கெட்டுனே வருதுங்க, இரநூறு விருப்ப மனு கொடு, நூறு விருப்ப மனு கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் செட்டப்பு. ஏன்னா புசியானது அதுக்கு முன்னாடி எல்லா மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு, நீ ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஐம்பதுல இருந்து நூறு டிக்கெட் நூறு விருப்ப மனு வாங்கணும், உனக்கு அதான் டார்கெட்டு.
ஏன் இதுக்கு ஏன் போய் டார்கெட் கொடுக்குறாங்க?
ஆமாங்க, நீங்க வந்து இப்போ ஒரு பெரிய பில்டப், இப்ப நீங்களே என்ன சொன்னீங்க பேட்டி ஆரம்பிக்கும் போது, சார் பாத்தீங்களா மக்களுடைய எழுச்சி, என்ன எழுச்சி, மக்களுடைய எழுச்சி, மக்கள் எங்கேயாவது வந்து வாங்கினாங்களா? ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் போய் வாங்குச்சு. இதுங்களுக்கு முதல்ல நான் திருப்பி கேட்கறேங்க, தேர்தலில் போட்டியிடுவதற்கான வயசு என்னங்க? அதை தவெக சொல்லிச்சுன்னா தவெக பேசுறதே விட்டுறேன் நான். தா விஜய் சொல்லணும், வே வேட்பாளரா இருக்கிறது என்ன தகுதி, எத்தனை வயசுல போட்டியிடலாம்?
ஐயோ, இதை தான் லாஸ்ட் இன்டர்வியூல ப்ரெஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்க போறேன்னு சொன்னீங்களே, ரெண்டு கேள்வி, அதுல இது ஓகே.
சரி, அது அது வேற, அது ஸ்பெஷல் கொஸ்டின், அது ஸ்பெஷல், அது அங்கதான் கேட்பேன், இப்பெல்லாம் சொல்லவே மாட்டேன். அது தனி, அது தனியா செய்முறை இருக்கு. அது இது இந்த மாதிரி சொல்ல முடியுமா அவரால்? முடியாது. ஏன்னா எத்தனை வயதில் ஓட்டு போடணும்னே தெரியாத சின்ன பசங்கள்லாம் போய் நூறு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி, இது வாங்குறதோட நோக்கம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிட்டா, அந்த விருப்பம் மனு வாங்கிட்டா நம்ம போய் விஜய் உடனே பார்த்துடலாம், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம், அதற்கான அனுமதி சீட்டு தான் இது. இப்போ நூறு பேர் இரநூறு பேர் மாவட்ட செயலர் வாங்கிட்டு போயிட்டான், இரநூறு முந்நூறு முந்நூறுன்னு வாங்கிட்டு போயிட்டான். வாங்கன்னு போன பிறகுதான் திருப்பி பார்க்கறான். நீ திருப்பி ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்து கட்டினா பத்தாயிரம் ரூபா கட்டு, ஐயாயிரம் கட்டுன்னு இருக்கு அதுல.
ஓ,
அப்ப என்னடா நூறு ரூபாய் அப்படின்னா இங்கதான் பெரிய பித்தலாட்டம். நான் என்ன சொன்னேன் பித்தலாட்டம்னு, ஐம்பது லட்ச ரூபாய் ஒரே நாள்ல அடிச்சிருக்காங்க.
ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை நூறு ரூபாய்க்கு வித்துருக்காங்க. நீங்க சொல்ற கணக்கு இல்லை, நீங்க சொல்ற கணக்கு அந்த அப்ளிகேஷனை நூறு ரூபாய்க்கு வித்துருக்காங்க.
அது ஏ ஃபோர் ஷீட்டோ ஏதோ ஒரு ஷீட்டோ, நான் சொல்ற கணக்கு இல்லை சார், உலகறிய நான் சொல்றேன். இது வந்து ஆத்தென்டிகேட்டடா அவங்க ஐம்பது லட்ச ரூபாய் கணக்கு காட்டணும். இதை வரி ஏய்ப்பு புலி தானே இது, கணக்கு காட்டுமானு தெரியலையே. ஐம்பது ஐம்பது லட்சம் ஒரே நாள்ல விற்பனை செய்ததாக மார் தட்டுகிறவர்கள். இந்த ஆண்டு நான் வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். அடுத்த ஆண்டு நீ வந்து அசஸ்மெண்ட் இயர்ல இந்த காசை நீ கட்டலன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, உன் நிலைமை என்ன ஆகும்னு பாரு.
இந்த ஒன்றரை கோடி ரூபாய்.
ஒன்றரை கோடியை விட்டுருங்க, அது நீ கட்டி தான் ஆகணும்.
ஆ
ஐம்பது லட்சம் வாங்கியிருக்குல்ல, நூறு நூறு ரூபாயா ஐம்பதாயிரம் பேர்கிட்ட ஐம்பது லட்சம் வந்திருக்குல்ல ஒரு நாள்ல, அதை கணக்குல காமிக்கணும் இல்ல, காட்டணுமா வேணாமா?
ஆ ஆமா, அது எப்படி காட்டாம இருப்பாங்க?
ஆன்லைன் பேமெண்ட் காட்டணும், காசா தானே வாங்கியிருக்காரு.
ஆ அது எப்படி கேட்காம இருப்பாங்க?
ஆனா நிர்மல்குமார் உஷாரா முன்னாடியே வந்து பெரிய அப்படியே பயங்கரமா பேசுற மாதிரி, சார் பத்தாயிரம் விருப்ப மனுக்கள் வித்திருக்கோம் சார் ஒன்றரை மணி நேரத்துல அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு போயிட்டாரு. பத்தாயிரமா ஐம்பதாயிரமா உண்மையை சொல்லுங்க. சரி, நீ ஏதோ ஒரு ஆயிரம் வித்திருக்கீங்க, உங்க பாணிக்கே வரேன். தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு?
இருநூத்தி முப்பத்தி
இருநூத்தி முப்பத்தி நாலு. ஒரு தொகுதிக்கு ஒருத்தருக்கு மேற்பட்டவர்கள் டிக்கெட் கேட்கறாங்கன்னே வச்சுக்கலாம். இப்ப இவங்க எங்க லாக் வைக்கிறாங்கன்னா ஐம்பது லட்சத்தை எடுத்துக்கிட்டீங்க நீங்க.
ஒரு தொகுதிக்கு மூணு பேரை கேட்டா கூட ஆயிரம் தானே வரும்.
இல்லைங்க, நீங்க அதை அதுக்கு சொல்ல வரல நான். ஆயிரமோ ரெண்டாயிரமோ அது மேட்டர் இல்லை. மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவா இருக்கும் அதிமுக இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கிற எல்லாருமே விருப்ப மனு என்பது யார் போட்டியிட போறாங்களோ அதுல இப்ப ஒரு தொகுதி உதாரணத்துக்கு பூந்தமல்லி இருக்கு, ராணிப்பேட்டை இருக்கு, மதுரை மத்தி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தொகுதியை சேர்ந்த எனக்கு வே எனக்கு வந்து சீட்டு கிடைக்கும் நம்ப தகுந்த நபர்கள், எனக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க தான் பணம் கட்டி அதை வாங்குவாங்க. இப்ப ஜெயலலிதா இருந்த காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ஜெயலலிதா பேர்ல ஒரு விருப்ப மனு வாங்குவார், இவர் தனக்கு ஒன்று வாங்கிப்பார், ரெண்டு வாங்குவாங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து நிறைய பேர் ஜெயலலிதா பேர்ல பணம் கட்டுவாங்க. இப்ப விஜய் பேர்ல பணம் கட்டுறது தப்பு இல்லை, இவங்க கட்டியிருக்காங்க நிறைய பேர். ஐம்பது ஐம்பது விருப்ப மனு கொடு, நூறு விருப்ப மனு கொடு, விஜய் பேரை போட்டே வாங்கியிருக்காங்க. அதான் சில பேர்லாம் அந்த பனையூர்னு போட்டு அசிங்கப்படுத்தி விட்டாங்கன்னு வச்சுங்களேன். தொகுதியும் தெரில, வா அதான் கணங்கும் தெரில, செக்கும் தெரில, சிவலிங்கம் தெரிலன்ற கதை தான். இப்ப இவங்க வாங்கின விஷயத்துல நம்ம தெளி வெளிப்படையா பேசுற விஷயம், நீங்க நேர்மையாளராக இருந்தா ஆல்ரெடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நீங்க வந்து அதுல கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல செலக்ட் பண்ணி வச்சிட்டீங்க. நான் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பேரை சொல்றேன், நிறைய பேர் செலக்ட் பண்ணிட்டீங்க. இந்த கரூர்ல வந்து ஒரு பஸ் ஒன்று, ஒய்பிஎம்னு ஒரு பஸ், அந்த பஸ் தான் அந்த செத்து போன குடும்பத்தெல்லாம் மகாபலிபுரம் கூட்டு வந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா,
அந்த பஸ்ஸோட ஓனர் பேர் வந்து பாலாஜி. அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அவரு கட்சிக்காரே கிடையாது, அவரு ரசிகரும் கிடையாது. விஜய் மீது பற்று வைத்திருக்கிறார். அவர் வச்சிருக்கிறத மாத்துறார். என்ன வச்சிருக்காருன்னு என்னை கேட்க கூடாது நீங்க, எனக்கு தெரியாது சார், நீங்க தான் சார் சொல்ல, நெறியாளர் சொல்றீங்க, நல்லா பாத்துங்க மக்களே.
பிளாக் மணின்னு சொல்ல வரீங்களா? இல்ல அது சொல்ல வரீங்களான்னு நான் கேட்டேன்.
நான் இல்ல சார், வச்சிருக்கிறத மாத்த பாக்குறாரு, அவ்வளவுதான். என்னவோ அப்ப விஜய் பண்ணலையா, நூறு ரூபாய் கொடுத்து அவர் வந்து ஐம்பது லட்சம் ஒரே நாள்ல எடுத்திருக்காரு. இந்த நூறு ரூபாயை யாரு கொடுத்தான்னு தெரியணும்ல. அவன் சொந்த பாக்கெட்ல இருந்து கொடுத்தானா, இல்ல இவங்களே கொடுத்து விஜய் பேர்ல வாங்க சொன்னாங்களா, ஏற்கனவே வச்சிருக்கிறத மாத்துறாரா, நமக்கு தெரியாது சார். நம்ம ஏன் சார் அதெல்லாம் சொல்லுவானே? அப்படியெல்லாம் ஒருத்தர் மேல நம்ம காழ்ப்புணர்ச்சி வைக்கிறது இல்லை சார், நம்ம நேர்மையா பேசுவோம், சரிங்களா? இப்போ அந்த மாதிரி நீங்க வந்து வாங்கிட்டீங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஐம்பதாயிரம் மனுக்கள் போயிருக்கு. இந்த மனுக்கள்ல எத்தனை திரும்பி வரும்? இப்ப பல பேர் புலம்புறாங்க, என்னங்க பத்தாயிரம் போட்டிருக்கு, தலைவர் நூறு ரூபாய்.
ஓ, நூறுரூவா நூறுரூவா கொடுத்த மனு வாங்கிட்டு உள்ள பார்த்தா பத்தாயிரம் க பணம் கட்டினா தான்.
ஆமாங்க, நீங்க பத்தாயிரம் வந்து நீங்க பணம் கட்டினாதான் உங்க வேட்பு மனுவை ஏற்பார்கள். இல்லைன்னா அது வெறும் பேப்பரு, பேப்பர் அது பிரயோஜனப்பட குப்பை கூட போக வேஸ்ட் அது.
எதுக்கு வாங்குனீங்க? அப்ப முண்டி அடிச்சு போய் வாங்குனீங்களே, பல பேர் அங்கேயே மயங்கி விழுந்தோம். அது தெரியுமா உங்களுக்கு? நெரிசல் ஸ்டாம்பேடு அங்கேயே நடந்துச்சு, அதை வெளியே சொல்லல. சில ஊடகங்கள் மட்டும் நைஸா காமிச்சாங்க, ரெண்டு மூணு பேர் மயங்கி ஒருத்தன் மேல சாஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டு விசிறி விட்டதெல்லாம் நடந்துச்சாங்க. இதுங்க தெற்குறிகள் திருந்தாதுங்க எந்த காலத்திலும். இப்ப விருப்ப மனு கொடுக்குறோன்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தான் வந்து எல்லாரும் திரண்டு வரான்ல. அடிப்படையில் அறிவு இருக்கிறவன் இந்த மாவட்டம் இன்னைக்கு வா, அடுத்த மாவட்டம் அன்னைக்கு வான்னு ஒரு நாள் கொடுத்தீங்க, ரெண்டாவது நாள் பிரச்சனை வந்த உடனே தொகுதி வாசிகளே பிரச்சனை பண்ணிட்டாங்க. இனிமே பனையூர்ல அவர் இருக்கிற ஏரியால ஒரு அஞ்சாறு தெருவில் ஓட்டே விடாது, போகணும்னு நினைச்சா கூட போட மாட்டான். நீ அசிங்கப்பட்டுக்கிட்டியா போச்சா உனக்கு சோனமுத்தா போச்சான்ற கதையாயிடுச்சா? இப்ப நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, ஆன்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆன்லைன் அன்று மாலையே கிராஷ் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப நீங்க ஆன்லைன் ஓபன் பண்ணுங்க, அவங்க ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, ஓபன் பண்ணுங்க வராது. ஏன் வராதுன்னா ஆன்லைனை எல்லாரும் ஒரே நேரத்துல போனாங்க, அதனால கிராஷ் ஆயிடுச்சுன்னு ஒரு உருட்டு உருட்டுறானுங்க. ஆக்சுவலா அது ஓப்பன் பண்ண உடனே அதோட வருகிற அந்த சிஸ்டம் என்னன்னா, டெக்னிக்கல் தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும், இவர்கள் முறையான சரியான தரவுகளோடு கரெக்டா என்ன கமாண்ட் கொடுக்கணுமோ அந்த கமாண்ட் கொடுக்கலன்னா தப்பா கொடுத்தீங்கன்னா கிராஷ் ஆயிடும். இவன் வேணுன்ட்டு தன்னை ப்ராபகண்டா பண்ணி இதுங்க அப்படிதானே பில்டப் பார்ட்டிங்க தானே சார். ஆரம்பத்துல இருந்து அதான் சார், அறுபத்தொன்பது படத்துல நடிச்சு உச்சத்துல இருக்க அப்படின்னு சீனை போடுற ஆளு பத்து படம் தான் ஜெயிச்சிருக்கு, மீதி எல்லாம் தெருவில் இருக்கான் தயாரிப்பாளர்லாம். அப்படிப்பட்டவரை பில்டப் பண்ற லெவல்ல விஜய்க்கு ஒரு மாயையான ஒரு தோற்றத்தை இவங்க எல்லாம் உருவாக்குறாங்க. இப்ப வந்து புசி போய் சொல்லியிருப்பாரு, தலைவா பாத்தீங்களா ஒரே நாள்ல ஐம்பதாயிரம் மனு வித்துருக்கோம், ஐம்பதாயிரம் மனு வித்தோம்னா அப்ப நம்ம கன்ஃபார்ம் நம்ம தான் முதலமைச்சர், ஏற்கனவே நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க, இந்த மனு மூலமா உறுதிப்படுத்திருச்சு, பூரா பையனும் வாங்கிட்டான் நூறு ரூபா கொடுத்து, நமக்கு ஐம்பது லட்ச ரூபா இன்னைக்கு ஒரு நாள்ல லாபம், இந்த வியாபாரம் நல்லா இருக்கு, தொடர்ந்து இந்த வியாபாரத்தை அடிப்போம், நம்ம எல்லா நாளிலும் நீங்க நூறு ரூபாய்க்கு விற்போம். ஆனா அந்த வாங்கிட்டு போனவன் இருக்கான் பாருங்க, அவன் போய் வீட்டுல ஒரு நாலாவது பக்கத்துல திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மனுவை பூர்த்தி செய்து நீங்க ஒப்படைக்கும் போது தனித்தொகுதியாக இருந்தால் ஐந்தாயிரம் ரூபாயும் பொது தொகுதியாக இருந்தால் பத்தாயிரம் ரூபாயும் கட்டுன்னு அதுல இருக்கு. அப்ப உதாரணத்துக்கு ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு ஒரு தொகுதி கூட ஒரு மாவட்ட செயலாளர் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அவன் என்ன ஐம்பது மனு வாங்கியிருக்கான், நூறு மனு வாங்கியிருக்கான், எத்தனை மனுக்கு சார் பணம் கட்டுவான்? ஏற்கனவே அவன் மண்டையில மசாலா நீங்க சுரண்டிக்கிட்டே இருக்கீங்க. பத்தாயிரம் ரூபாய் கட்டணும்னா அதிகபட்சமா ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேர் கட்டுவான், நாலு பேர் கட்டுவான், பத்து பேர் கட்டுவான் சார், ஒரு லட்ச ரூபா கட்டுவான், அவ்வளவுதானே கட்டுவான். ஆனால் ஏற்கனவே நீங்க ஒரு நூறு பேருக்கு மேல செலக்ட் பண்ணிட்டீங்க, இவன் தான் வேட்பாளர், இவன் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்க, இவன் தான் இந்த தொகுதிக்குன்ட்டு. அப்ப அந்த தொகுதிக்கு ஆட்களை நீங்க ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டு மக்களை ஏமாத்துகிற விதமாக அவன் தலையில மிளகா அரைச்சி நூறு ரூபாய் உருவுறீங்களே, அப்ப இது என்ன சினிமா டிக்கெட் நினைச்சிட்டீங்களா, ஜனநாயகன் டிக்கெட் நினைச்சிட்டீங்களா? நான் அதுக்கு தான் சொல்றேன், இவர் எழுபதாவது படத்தோட டிக்கெட்டை விற்கிறாரு, ரிசல்ட் அன்னைக்கு தான் வரப்போகுது.
தேர்தல் தேர்தல் தேதி அன்னைக்கு தான் தெரியும், ரிசல்ட் அன்னைக்கு தெரிஞ்சிடும் படத்தோட லட்சணம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ இன்னொரு இப்போ என் மீது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீங்க எப்போ பார்த்தாலும் விஜய் திட்டிகிட்டே இருக்கீங்க. நான் வந்து விஜய் திட்டுறது இல்லை சார். நான் திருப்பி சொல்றேன், நான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் விஜய் கிட்ட பதில் இருக்கா இல்ல விஜய் ஆதரவாளர்கிட்ட பதில் இருக்கான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, எல்லா கட்சிகளும் அந்த தொகுதிக்கு அதிகப்படியாக மூன்று மடங்கு அல்லது நான்கு மடங்கு விருப்ப மனுக்கள் தான் பெறுவார்கள்.
ம்
ஒரு ஆயிரம் மனு வாங்குவாங்க, ரெண்டாயிரம் மனு வாங்குவாங்க, தப்பு இல்லை. ஒரு தொகுதிக்கு இப்போ எடப்பாடி பேர்ல வந்து ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்தும் பணம் கட்ட சொல்லுவாங்க, ஸ்டாலின் பேர்ல பணம் கட்ட சொல்லுவாங்க, உதயநிதி பேர்ல பணம் கட்ட. அந்த ஆதரவாளர்கள் அன்பின் மிகுதினா அவன் சீட்டு கேட்க மாட்டான், பேரு கட்டி விடுவான். மாவட்டம், ஒன்றியம், நகரம் அப்படிலாம் இருக்குல்ல, மாநிலம் அப்படிலாம் இருக்குல்ல, இவங்க எல்லாருமே ஒரு பேர். இது எதனால் என்ன பலன்னா, அந்த விருப்ப மனுக்களை பார்க்கும்போது, ஓ இவன் நமக்கு பணம் கட்டியிருக்கானா, அப்ப நம்ம ஆதரவாளர் இவன், ஏதாவது ஒரு டெண்டர் வந்தா கொடுப்பா, ஏதாவது ஒரு விஷயம் வேலை வந்தா அவனுக்கு ஒன்று பண்ணி கொடு, இல்ல அவன் நம்ம கிட்ட ஏதாவது தேவைக்கு வந்தா செஞ்சு கொடு அப்படின்னு ஆளும் கட்சியாக மாறுகிறவர்கள் இதெல்லாம் செய்வார்கள். இது வந்து காலங்காலமாக நடக்கிறது. ஏதோ அதிமுக திமுக மட்டும் சொல்லல, எந்த கட்சி மேல மேல் மட்டத்திலையும். இப்ப நரேந்திர மோடி வந்து வாரணாசியில நிக்கிறாருன்னா வாரணாசியில மோடி பேர்ல பத்து பேர் கட்டியிருப்பான், நமக்கு தெரியாது, புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி எல்லா கட்சியிலும் நடக்கும். ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று மடங்கு அல்லது நான்கு மடங்கு கூட நீங்க வந்து உங்களுடைய செல்வாக்கு மிக்கமாக பணம் கட்டலாம். ஐம்பதாயிரம் பேரும் பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியுமா?
முடியாது,
வாய்ப்பு இருக்கா? அப்ப நீங்க பித்தலாட்டம். இன்னொன்னு, சரி ஐம்பதாயிரத்துல பாதியை மைனஸ் பண்ணிடுங்க, இருபத்தஞ்சாயிரம் மனுக்கள் வராதுன்னே கூட வச்சுங்க. இருபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பத்தாயிரம் ரூபாய் வருமா? வராது.
வராது.
அப்ப அதுல இருந்து இன்னும் ஒரு பத்தாயிரம் கழிச்சிருங்க, ஒரு ஐந்தாயிரம் வந்து தனி தொகுதி, பத்தாயிரம் பொது தொகுதி, ஒரு பதினைந்தாயிரம் அல்லது இன்னும் கூட அஞ்சாயிரம் கழிச்சிருங்க, பத்தாயிரம் மனுக்களே வச்சுங்க. பத்தாயிரம் இன்ட்டு பத்தாயிரம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மலைப்பா இருக்கா? அப்ப ஈஸியா உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பிரிண்ட் அடிச்சுட்டு மொத்தமா அடிச்சா அவ்வளவுதானே வரும் அந்த காஸ்ட், பிரிண்டிங் காஸ்ட். அதுவும் பாருங்க, அதிமுக திமுக விருப்ப மனுக்களை யாரோ வாங்கி அதுல மேல இருக்கிறத மட்டும் கழிச்சானுங்க, தாவேக்கான்னு மேல போட்டானுங்க. அவங்க போட்ட அந்த கண்டிஷன்லாம் அது உள்ள வருது. இதற்கு முன்பு சிறை சென்றிருக்கிறீர்களா? தவெக பண்ண போராட்டம் எத்தனை சார்
ஒன்னே ஒன்று, மூணு நிமிஷம் விஜய் வந்து பேசிட்டு போனார்ல.
போனார்ல, அதுல யார் மீதும் எந்த வழக்கம் இல்லை, தப்பிச்சு ஓடி போயிட்டானுங்க.
ஆ ம் பொது சொத்தெல்லாம் சேதப்படுத்திட்டு
இந்த புல்லட் பாண்டியா பில்லா பாண்டியா ஒரு சுத்திட்டு இருக்கு பாருங்க, இப்ப தேனியில தேடி தேடிட்டு இருக்காருல்ல தலைமறைவு பாண்டி.
நேற்று கூட போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி ஏதாவது தலைமறைவா இருந்தீங்களா நீங்கன்னா உடனே விஜய் ஆமாம்னு விஜயே அவர் விண்ணப்ப மனுவில் எழுதுவார், எஸ் நான் தலைமறைவாக இருந்தேன் முப்பது நாட்கள் அப்படின்னு.
ஏன் விஜயை கலாய்க்கிறீங்க? இந்த இடத்துல விஜய் எங்க தலைமறைவா இருந்தாரு?
நான் எங்க சார், அவங்க முப்பது நாள் காணா ஓடிட்டார் சார். கரூர்ல இருந்து வந்து தலைமறைவாக இருந்தாரு.
அவர் தான் பேசி வீடியோ போட்டாலும் நான் வீட்டில் தான் இருக்கேன், ஏதோ அந்த தைரியமா இருந்தால் என் மேல வந்து இங்கே வந்து கை வைங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சவால் விட்டார்ல. அப்போ ஒரு தலைமறைவா இல்லைன்னு தானே அர்த்தம்.
அது போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் செல்போனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டார்ல. யாரும் யாரும் வந்து தொடர்பு எல்லையிலேயே இல்லையே, தொடர்பு எல்லையிலே இல்லாம இருந்தார்ல சார். ஆதவ் இல்ல, நிர்மல்குமார் இல்ல, யாருமே இல்லை. எங்க சகோதரர் இருக்காரு, என்னுடைய நெருங்கிய நண்பர், உங்க நண்பர் இருக்கார் ராஜ்மோகன், வழக்கே கிடையாது.
ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
அவரும் வந்து அவரும் வந்து தலைமறைவாக தான் இருந்தாரு. கேட்டா இல்ல இல்லைங்க நான் வீட்டுக்குள்ளேயே பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன்னாரு. அது என்ன பயிற்சி? மூச்சு பயிற்சி எடுத்தார் போல இருக்கு, தப்பிச்சு ஓடுவது எப்படி அப்படின்னு. ஆக மொத்தம் அப்ப பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாயின்னு வச்சு இரண்டு மடங்கு பணம் எடுத்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவங்க கிட்ட நீங்க கேட்கிற விஷயம் என்ன? ஏற்கனவே மினிமம் ஒரு கோடி ரூபாயில இருந்து இரண்டு கோடி ரூபாய் நீங்க சீட்டுக்கு கேட்கறீங்கன்னு சொல்றாங்க. மரிய வில்சன் யார் அவங்க? மரிய வில்சன் ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய ஓனர். அவங்க ஏன் விஜய்க்கு ஆதரவு அளிக்கிறாங்கன்னா அங்கேயே உள்குத்து இருக்கு, ஒரு சுயநலம் இருக்கு. சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்குள்ள மதிப்புள்ள இடங்களை தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க கிட்ட இருந்து பறிச்சுது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, டூ தௌசண்ட் குரோர்ஸ், ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் இல்ல, ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள இடங்களை இவர்கள் வளைத்து வைத்திருக்கிறார்கள். அரசு சொத்தை ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்கன்னு அரசாங்கம் அவர்களுடைய நிலத்தை எல்லாம் பறிமுதல் பண்ணிச்சு. அந்த ஆத்திரத்துல இப்ப விஜயோட கை சேர்த்துட்டு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, மடக்கி ஊதிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சுயநலம் தான் சார், நூறு சதவீதம். இப்ப நீங்க வந்து ஏற்கனவே இவர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் இந்த தொகுதின்னு நீங்க முடிவு பண்ணிட்ட பிறகு அப்ப பொதுமக்கள் எல்லாம் வந்து மனு வாங்கினான்னு சொல்றீங்களே, பொதுமக்கள் எப்படி மனு வாங்குவாங்க? அவன் கட்சிக்காரனா அவன்? இன்னொன்னு வெளிப்படையா சொல்றேன், நீங்க எவ்வளவு பித்தலாட்ட பேர் வழின்னு சொல்றேன். ஒரு இணையத்துல இவங்க வந்து ஒரு பிரச்சார குழு, நீங்க எல்லாம் வந்து கருத்து சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க, நாங்க என்னெல்லாம் தீர்மானம் கொடுக்கலாம், என்ன வாக்குறுதிகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இணையத்துல கேட்டிருக்காங்க. அப்ப கேட்டிருக்கீங்கல்ல, அதுல ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு இணையத்துல நீங்க வந்து அப்லோட் பண்ணணும்னா கீழே ஒரு பாக்ஸ் ஒன்று வருது. இப்போ யூஸ்வலாகவே ஆன்லைன் ஃபார்ம் எல்லாமே நீங்க வந்து கண்டிஷன்ஸ் அப்ளைனா அந்த கண்டிஷன் அப்ளைய நீங்க டிக் பண்ணாதான் நீங்க வந்து சப்மிட் பண்ண முடியும். அப்படி அந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னா, நான் மனமும் வந்து என் எனக்கு தெரிந்து தவெகவில் உறுப்பினராக என்னை இணைத்துக் கொள்ள சம்மதம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு அந்த பாக்ஸ். அதை டிக் பண்ணாதான் நீங்க உள்ள போக முடியும். எவ்வளவு பித்தலாட்டம்,
இப்போ பொதுமக்கள் உள்ள போய் கருத்து சொல்ல முடியாது.
எப்படி சொல்லுவ? பொதுமக்கள் ஏன் சார் உன்னை உங்க கட்சியில சேரணும் அவன்? அப்ப இது பாஜகவுடைய இன்னொரு இரண்டாம் முகம், பாஜகவுடைய பித்தலாட்ட பேர்வழியுடைய அடுத்த வருஷன் இது. ஏன்னா பாஜக மிஸ்டு கால் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை சேர்த்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதோட இன்னொரு வடிவம் தான் இது. இவங்க சோசியல் மீடியாலேயே கட்சி நடத்துறாங்க, சோசியல் மீடியாலே ஆட்சி நடத்த போறாங்க, சோசியல் மீடியாலேயே இவங்க வந்து ஜெயிக்க போறாங்க, அங்கதான் முதலமைச்சர் ஆக போறாரு. நான் கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் முதலமைச்சர் நான் தான் நான் தான் அவர் சொன்னார். மதுரை மத்தி விஜய், அந்த மத்தி விஜய், இந்த மத்தி விஜய்னு சொன்னாரா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் நிற்கிறாருங்க. நான் கூட விஜய்க்கே ஓட்டு போடுறேங்க. விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெயிச்சிட்டாருங்க. ஆட்சியா புடிச்சி ஆணி பிடிங்கிடுவாரா? ஜெயிக்க முடியுமா? இல்ல ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு அமைச்சர்கள் யாரு? இந்த தலைமறைவா இருக்கிற பில்லா பாண்டி கூப்பிடுவீங்களா? இல்ல ஓடி ஒளிர ஆதவர்ஜுனாவை கூப்பிடுவீங்களா? என்னன்னு கொடுப்பீங்க? அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெயிச்சிட்ட பிறகு இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதி ரிசைன் பண்ணும்.
அப்படித்தானே? அப்ப அடிப்படையில மக்கள் மீது உனக்கு அக்கறை இல்லை
இல்லை, ஒருத்தர் ரெண்டு தொகுதிக்கு மேலே நிற்க முடியாதுல்ல.
சார். இதுதான் தற்கொலை கூட்டமாச்சே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில என்னால் நிக்க முடியும்னு பேசுனவர் தானே சார். நானா சொல்றேன், இவங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் புசி ஆனந்த் தான் சொல்றாரு, என் தலைவன் வந்து நினைச்சா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிக்க முடியும், ஆனா தேர்தல் கமிஷன் ஒத்துக்காது, நாலு அஞ்சுல தான் நிக்க சொல்லுதுனாரு. அதுவே தெரியல அவருக்கு, ரெண்டு தான் நிக்க முடியும், அதுவே தெரியல அவருக்கு. அடிப்படையில இதுதான் இவருடைய முழுமையான வசூல் விவரம். நான் இங்கேயும் வசூல் பண்றீங்களாடா, சொந்தமா உங்களுக்கா உழைக்க தெரியாதா? கூட இருக்கிற ஆட்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டானா? கூடவே இருக்கிற செவ்வாழையே இதெல்லாம் சொல்லித் தர மாட்டியான்னு கேட்கிற மாதிரி இது மட்டுமா பிரச்சனை பண்றாங்க. இப்ப ஒருத்தர் எம்எல்ஏவே ஆயிட்டார் அந்த கட்சியில, எம்எல்ஏ ஆயிட்டார் சார்.
யாரு?
செங்ஸ் மாமா தான்,
சென்ஸ் மாமானா?
செங்கோட்டையன் தான். அவரை நான் மரியாதையா கூப்பிட்டேன் இப்போ செங்ஸ் மாமான்னு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏங்க அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டாருங்க. அவரு எம்எல்ஏவா இருந்தவர் ரிசைன் பண்ணிட்டாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு ரிசைன் பண்ணிட்டாரு.
சரி,
இனிமே தேர்தல் நடந்து அவர் ஜெயிச்சாதான் எம்எல்ஏ, அப்படித்தானே?
ஆமா ஆமா, அப்படிதான் அப்படி அப்படிதான்.
எனக்கு தெரிஞ்ச அறிவுல அப்படிதான் சார். உங்களுக்கு என்னை விட அறிவு ஜாஸ்தி சார், அப்படித்தானே சார்? அதுல எதுவும் மாற்றம் இல்லை சார். மக்களே கேட்டுங்க, நல்லா கேட்டுங்க. ஆனா செங்ஸ் மாமா ராத்திரி ஒரு ராத்திரியா பஸ் ஸ்டாண்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டாருங்க.
எப்படி
பெயிண்ட் அடிச்சு செங்கோட்டையன் அப்படின்னு எழுதிட்டாரு. ஏற்கனவே அவர் பேர்ல தான் இருந்துச்சு அது. அவர் உடனே எழுதிட்டு தவெக கட்சி கலர்ல எழுதிட்டாரு. எழுதிட்டு சும்மா எதுனா பரவாயில்ல, எழுதிட்டு பக்கத்திலே எம்எல்ஏன்னு போட்டாரு. பா பாக்குற மக்கள், அங்க உள்ள மக்கள்லாம் வந்து பெரிய லெவல்ல, இப்ப என்ன மாதிரி படி படிப்பறிவு இல்லாத மக்கள், உங்க அளவுக்கு படிச்சவங்க கிடையாதாங்க.
அந்த தொகுதியை
இப்ப என்ன மாதிரி படிப்பு இல்லாத மக்களை பார்க்கும்போது பரவாயில்ல, எங்க தலைவன் வந்து இடைத்தேர்தலில் ஜெயிச்சுட்டான் போல இருக்கு, எங்க கட்சி ஜெயிச்சிச்சரா, எம்எல்ஏ முதல் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டானா?
சொல்லுவாங்க.
ராத்திரி ஒரு ராத்திரியா ஏடிஎம்கே காரி துப்பி மரியாதை அதை அழிடான்னு சொல்லி ராத்திரியெல்லாம் போராட்டம் பண்ணி பெயிண்ட் அடிச்சு, இந்த தேவை, இந்த அவமானம் தேவையா செங்ஸ் மாமாவுக்கு? எவ்வளவு பெரிய ஐம்பது வருஷ பாரம்பரியம்.
ஆனா அவருக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஏதோ சண்டைலாம் போயிட்டு இருக்கு.
ஆதவ அர்ஜுனாக்கு மட்டும் இல்ல, புசிக்கே ஆதவு, புசிக்கும் சண்டை இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனையை இதெல்லாம் தூண்டி விடுறது யாருன்னா எங்க யாருன்னா நம்ம புசி தான். ஏன்னா இதை வெளியே அவரு சொல்றாரு, பாத்தீங்களா அவமானப்படுத்தி விட்டாருன்னு. சார் அங்க மரியாதையே இல்லைங்க. நீங்க வந்து எந்த குழு போட்டாலும் ஐம்பது வருஷம் பாரம்பரியம் மிக்கவரை முதல்ல போடுவீங்களா, நாலாவது இடம் மூணாவது இடம் கொடுப்பீங்களா? மேடை ஏற்றவே மாட்டேங்கிறீங்க, அவர் சொல்ற எதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவுக்குமே சண்டை போயிட்டு இருக்கு. இப்ப முழு தன் கட்டுப்பாட்டுல ஆதவ் எடுத்துட்டார் கட்சியை. விஜயே நினைச்சா கூட எந்த முடிவு எடுக்க முடியாது, ஆதவ் தான் எடுப்பார். இப்ப புசிக்கும் ஆதவுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்னா, தபார் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டா வேலைக்கு ஆகாது, வசூல் பண்ணுவோம், நீ உன் பங்குல வசூல் பண்ணு, நான் என் பங்குல வசூல் பண்றேன்னு ரெண்டு பேரும் ரெண்டு லிஸ்ட் வச்சிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இவர் செலக்ட் பண்ணிருக்காரு, அவர் செலக்ட் பண்ணிருக்காரு.
போனவன் தான் பாவம், ஏன்னு தெரியல. ஏன்னா நீங்க என்ன சொல்லி கட்சி ஆரம்பிச்சிங்க, என்னுடைய ரசிகர்களுக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி கொடுப்பேன், அவர்களுக்கு தான் பதவி கொடுப்பேன், அவர்களை
அப்படிதான் விஜய் சொன்னாரு. விஜய் அப்படி சொன்னாரு. ஆனா விஜய் கூட இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவும் புஷியானந்தும் என்ன பண்றாங்க, என்ன செயல்படுத்துறாங்கிறது முக்கியமான கேள்வியா இருக்கு.
அதை தான் சொல்றேன் சார் நான். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா மக்கள்கிட்ட உங்களுடைய இயலாமையை நீங்க வெளிப்படுத்தல, அதீத நம்பிக்கையை வெளிப்படுத்துறீங்க. அது என்னன்னா பேக் ஃபயர் ஆகும். நீங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த மக்கள் கிட்ட பனையூர் அலுவலகத்தை நீங்க மாற்ற வேண்டிய கண்டிஷன் வந்துருவீங்க இப்ப. ஏன்னா இதே நிலைமை தொடர்ந்தால் அங்க இருக்கிற எல்லாம் பணக்காரங்க. இன்னொரு விஷயம், அந்த பணக்கார வர்க்கம் இருக்குல்ல, அது ஓட்டு போட கூட வெளியே வராது. ஆனா இவங்க பண்ண அட்ராசிட்டியில கொடையை பிடிச்சி வெளியே வந்து ரோட்டுக்கு வந்து சண்டை போடுறாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு பேப்பர் எடுத்து ஏ ஃபோர் சீட் எடுத்து, நீ எப்படி ஏ ஃபோர் சீட்டை வித்து நூறு ரூபாய் வச்சு வடிவேல் பாணியில நான் எப்படி நூறு ரூபாய் வித்து நான் பெரிய பணக்காரனானோ அதை மாதிரி ஒரு ஏ ஃபோர் சீட்டை எடுத்து கொடுத்து இந்த பனையூர் பங்களாவை மாத்துங்கடான்னு பெட்டிஷன் போடுவாங்க. கோர்ட்டுக்கு போவாங்க, நீதிமன்றத்தை போய் நாங்க பீஸ்ஃபுல்லா வாழறோம் சார், கோடிக்கணக்கில் பணம் போட்டு பங்களா கட்டியிருக்கோம், இவனால பெரிய தொல்லையா இருக்கு, இவனை மரியாதை தூக்கி அங்க எங்கன்னா கடாசி விடுங்க.
அவன் இவெல்லாம் வேண்டாம்.
நான் சொல்லலைங்க சார், அவங்க சொல்றாங்க, அந்த பெரியவரே சொல்றாரு இவனால பெரிய தொல்லை அப்படின்னு. நான் நீங்க வீடியோ இருக்கு, ஆதாரம் இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் அதை பார்த்தேன்.
அப்புறம் நான் சொல்ல மாட்டேன் சார், நான் ஏன் சார் அவரை போய் நம்ம அவர் மிக நேர்மையாளர் உத்தமர்னு நம்ம பேசுறோம் சார், எல்லாம் நம்மளை வந்து தப்பாவே பேசிட்டு இருக்காங்க சார். அவரை அவர்கள், ஏன்னா அவர் வந்து வயசுல பெரியவர், அவர் சொல்றாரு எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்து சரியான மனிதராக இருந்தா உடனடியாக அதற்கு ரியாக்ட் பண்ணிருக்கணும். ஆமாங்க தப்பு நடந்து போச்சு, ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு, ஒரு நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்து இந்த மாதிரி நெரிசல்ல தான் செத்து போயிருக்காங்க. தன்னேச்சையா வருகிற கூட்டம்னு பொய் சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க வந்து தன்னேச்சையா எப்படி கூட்டம் வரும்? நீங்க போன் பண்ணாம எப்படி வரும் கூட்டம்? நீங்க என்ன சொல்றீங்க, விருப்பம் மனு கொடுக்குறோம் வாங்கன்னு முதல் நாள் ராத்திரியே எல்லாருக்கும் போன் பண்ணிட்டீங்க, எல்லா மாவட்ட செயலருக்கும் போன் போயிருக்கு. நீ வரும்போதே நீ வந்து ஒரு நாலு வயல்ல வரணும் அப்படின்னு கம்பல்சரியா. மறுநாளும் வந்தானுங்க, போலீஸ் வந்து அனுமதிக்கல, வெளியே போன்னு துரத்தி விட்டுருச்சு. இதெல்லாம் நடக்குது. இப்ப நீங்க மக்களை பார்க்க வெளியே வரமாட்டீங்க. அன்னைக்கே சொல்லிட்டாரு அவரு, ஒவ்வொரு வீட்டுல விஜய் வெளியில வருவான், ஓட்டு சீட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஓட்டர் ஐடியை எடுத்துக்கிட்டு நேரா வந்து ஏழு மணி நிப்பானீங்க நிப்பானீங்கல்ல. அப்ப எனக்கு என்ன தெரியுதுன்னா, கடைசி வரை விஜய் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டார். எவனோ ஒரு விஜய் வருவான். என்ன என்ன முடிவுல தவெக இருக்குன்னா, நாம இணையத்திலே முதல்வர் ஆயிட்டோம், அதுலயே நம்ம அப்படியே போவோம். ஒரு வசூல்ராஜ் எம்பிபிஎஸ் சொல்ற மாதிரி தான், டாக்டர் ஆகணும், வா டாக்டர் ஆகணும், ஆமா ஆமா நான் கூட அப்படியே தான் சொல்லிட்டு இருந்தேன், அப்படியே கூட்டு போனாங்க, ஒரு மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, இங்க வேலையும் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி முதல்வர் முதல்வர்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். தேர்தலுக்கு பின்னாடி மறுபடியும் பேக் டு the பைபிள்னா சவுத்துல அடிச்ச பந்து மாதிரி அவருடைய தொழில் எங்க, சினிமாக்கு தான் வருவார்.
சினிமா.
இப்ப நீங்க வந்து நேர்மையாளராக இருந்தா இந்த கணக்கு வழக்குகளை காட்டணுமா காட்ட வேணாமான்ற கேள்வி இப்பவே வந்துருச்சு. இப்ப புலிப்படத்துல நீங்க வாங்கின காசு, நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்கன்னா, நான் தவறு செய்து விட்டேன்னு சொல்லவே இல்லை, நீ ஏன் லேட்டா வரி போட்டேன்னு கேக்குறீங்க. ஏடா நீ தப்பு பண்ணதுக்கு எப்ப போட்டா என்னடா, வரி வரி தானே, நீதிமன்றம் சொல்லிருச்சு.
ஆனா நான் ஊழலை ஒழிக்க வந்திருக்கேன்றீங்க. ஆக மொத்தம் விஜய் என்பவர் பித்தலாட்டத்தினுடைய தலைவராக தான் இருக்காரே தவிர அவர் கூட இருக்கிற எல்லாரும் அவரை பயன்படுத்தி அவர்கள் ஆதாயம் அடைகிறாங்க. அது விஜய்க்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாம நடக்கிறதான்னு எனக்கு தெரியல. விஜய் என்கிற மனிதர் இதே நிலை நீடித்தால் ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேல என்கிட்ட பதில் இல்லை சார். வேற ஏதாவது இருந்தா கேளுங்க சார். இல்லைன்னா நான் முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு பார்ப்போம் சார். நம்ம
விஜய் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கஷ்டப்பட்டாவது விஜய் முன்னுக்கு வந்து விடுவார் அரசியலில் அப்படிங்கிற மாதிரி.
இருங்க சார், இதுக்கு பதில் சொல்லிடுறேன் சார். ஒருத்தர் இன் இதை வந்து ட்விட்டர்ல போடுறாரு சார், எக்ஸ் தளத்துல போடுறாரு. எங்களுடைய டீம் அதான் தவெக பதினெட்டு பர்சன்டேஜ் எட்டி விட்டது அப்படின்னு காலையில போடுறாரு, ஒன்பது மணிக்கு போடுறாரு சார். மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு தம்பி போடுறான், இருபத்தி மூணு சதவீதத்தை எட்டி விட்டது அப்படின்னு போட்டான் சார். சாயங்காலம் அது வந்து முப்பத்தஞ்சு சதவீதமா மாறி போச்சு. நான் என்ன கேட்க வரேன்னா, இணையத்திலே நீங்க வேற ரேஞ்ச் போயிட்டீங்க. இன்னும் சில பேர் ரொம்ப உற்சாகத்தின் மிகுதினால எலெக்ஷன் நடத்திட்டு இருக்கான், எலெக்ஷன் நடத்திட்டு இருக்கான்.
Online election.
Online election நடத்துறது இல்ல.
ஆ
திமுக டவுன்ல இருக்கு, எலெக்ஷன்ல போடுவோம்ல நம்ம, தவெக எவ்வளவு சீட்டு வருது, திமுக எவ்வளவு வருது, அதிமுக எவ்வளவு வருதுன்னு அவன் அழகா பக்காவா போட்டு, இந்த ஒரு குடுமிக்கார ஒருத்தர் இருக்காரு, நான் தான் அந்த நேரம் அந்த கைபர்காய் கணவாயில இருந்து வந்த ஒரு சர்வே நடத்துவார், அந்த மாதிரி ஒரு நடத்திக்கிட்டு ஆன்லைன் திருப்பினீங்கன்னா டிவிக்கு இப்போ வின் பண்ணிருச்சு, முதலமைச்சராக நூத்தி எண்பது தொகுதி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இவர்கள் தான் அவருக்கு தோதான ஆட்கள். இப்படியே சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓகே, நிறைய விஷயம் நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.